வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராகி பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். ராகி மாவு எடுத்துருக்குறோம், ஒரு பத்து ஸ்பூன் அந்தளவுக்கு எடுத்துருக்குறோம். கொஞ்சமாக தான் செய்கிறேங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திருக்குறேங்க. காரம் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி சேர்த்திங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனோட ஜாஸ்தியாக சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இட்லி மாவு ஒரு கரண்டி சேர்த்திக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகி மாவு வழுவழுப்பு கொடுக்கும். அந்த வழுவழுப்பு இல்லாமல் நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்கிறதுக்காக இட்லி மாவு சேர்த்துறோம். இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், சீரகம் சேர்த்திக்கலாம். சமையல் சோடா சேர்த்தனால கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. அது நல்லா பொறு பொறுன்னு, அதாவது ராகி பக்கோடா சமையல் சோடா சேர்த்தனால ராகி பக்கோடா வந்து கெட்டியாகாமல் இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு பாட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு இப்போ வந்து நம்ம பக்கோடாவை போட ஆரம்பிச்சுக்கலாங்க. ராகி பக்கோடா செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் ராகி பக்கோடா செஞ்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இல்லத்தரசி கோலம் சேனலில் விளாக் கூட கொடுத்துருக்கேங்க. எங்கள் வீட்டு ஐயப்பன் பூஜை கொடுத்துருக்க, பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனல்லையும் கோலங்கள் நிறையா அழகழகான கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. அதுவும் உங்களுக்கு பிடிக்கும். அந்த சேனலையும் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ராகி பக்கோடா வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்காது, நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் அடசல் போட்டு எடுத்துட்டோம். அதே மாதிரியே ரெண்டாவது அடசல் மூணாவது அடசல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தாங்க போடுறேன், எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கிறேன். ஆனால் பக்கோடா வந்து கம்மியாக போடுறேன். நல்லா வெந்து வருங்க, அதுக்கு இடம் கிடைக்கும், நல்லா வெந்து வரும். இப்போ ரெண்டாவது அடசல் போட்டாச்சு. மாவு கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே கிள்ளி விடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எண்ணெய்க்குள்ள ஒரு மாதிரி விடணும், மெதுவாக விடணும், பார்த்து விடணும். இப்போ வந்து இதை எடுத்துக்கிட்டு அப்புறம் மூணாவது அடசல் போட்டுக்கலாங்க. இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, பாருங்கள். பழைய வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஈஸியாக இருக்குங்க சமையல் எல்லாமே, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது கூட முருங்கைக்கீரை இருந்து கொஞ்சம் சேர்த்துனாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எதுவும் சேர்த்துல, சேர்த்துறேன்னா சேர்த்திக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பில் சேர்த்திக்கலாம். நான் வந்து அதிகமாக சேர்த்துலிங்க. நான் டக்குன்னு ஒரு ரெசிபி வேணுன்னா இது செய்வேன். அப்போ வந்து உங்களுக்கு அதெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை. கொஞ்சம் சேர்த்திருப்போம், ஆனால் நிறைய சேர்த்துனா நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை வந்து பொரித்து போட்டுக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே மழை நேரத்துக்கு ஏதோ ஒரு காரம் செய்யணுன்னா அது செய்யலாம். அப்புறம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, கொஞ்சம் நல்லது தாங்க, கேடு இல்லை, எண்ணெயும் குடிக்காது.
போட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக வேகுங்க. பொறு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வெந்துருச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். அப்புறம் உங்களுக்கு நல்லா ஒரு சத்தம் கேட்குங்க. அதை எடுத்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றும் போது டங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா எடுத்துகிட்டு மறுபடியும் ஒருக்கா போட்டு கூட எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ராகி பக்கோடா. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.